ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் என்ன சேரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா, நைரா காட்டனோட ஸ்பெஷல் ப்ராடக்ட் கோவை காட்டன் சேரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த சாரியோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கோம் பாருங்கள். இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. லைட் கலர்ஸ் இருக்குது, டார்க் கலர்ஸ் இருக்குது, டபுள் டோன் கலர்ஸ் இருக்குது, இங்கிலீஷ் கலர்ஸ் இருக்குது. அதனால் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி இந்த சாரியை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட மூணு நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அதில் ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி இந்த சாரீ ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மொழியில் இருந்தாலும் சரிங்க, ஒரு புடவை வேணுனாலும் உங்கள் வீட்டில் இருந்தே வாங்கிக்கலாங்க. Single saree courier available இருக்குங்க. இந்த சாரியோட ஸ்பெஷல் என்னென்னா, சாரீ ஃபுல்லாகவுமே டிசைன் வந்துருங்க. இதுதாங்க ரிச்சான முந்தி. சாரீ ஃபுல்லாகவுமே டபுள் கலர் த்ரெட்டில் மீனா ஒர்க்கில் ஆல் ஓவர் டிசைன் வந்துருங்க. இதெல்லாமே வீவிங் டிசைனுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் த்ரெட்டில் தான் வீவிங் பண்ணியிருக்கோங்க. டூ பார் ஹண்ட்ரட் மெசரைஸ்டு காட்டனில் வீவிங் பண்ணியிருக்கோம். அதனால் ஒரு ஷைனிங் லுக்கோடு இருக்குங்க. சாரீ ஃபுல்லாமே இந்த கொடி டிசைன் வந்துருங்க. கொடிக்குள்ளே பூ பூத்த மாதிரியான டிசைனுங்க. உள்மடிப்புக்கு மட்டும் இந்த டிசைன் வராதுங்க. இப்போ பாருங்கள், நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டபுள் டோன் கலருங்க. ஆனந்தா கலரும் பிரிக் கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா வாடாமல்லி கலர்லேயும் டசர் கலர்லேயும் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோங்க. இந்த புடவையில பார்த்தீங்கன்னா இந்த கொடிக்கு இடையில ஸ்டைப் லைன் வர்ற மாதிரி வீவிங் கொடுத்துருக்கோங்க. அதனால ரொம்ப கிராண்டாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது வீடியோவில் உங்களுக்கு கிளியராக தெரியலைங்க. நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிச்சாக ஒரு கிளாசிக் லுக் கூட இருக்குங்க. எங்ககிட்ட இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு எந்த கலரில் வேணும், எந்த டிசைனில் வேணும், எந்த பட்ஜெட்டில் வேணும்னு பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த சாரீ எல்லாமே எங்களோட சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால ஷோரூம் ரேட்டை கம்பேர் பண்ணும்போது எங்ககிட்ட பாதிக்கு பாதி ரேட்டு கம்மியாக தாங்க இருக்கும். கடை வச்சுருக்கிறவங்க, வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறவங்க, இல்லை வீட்டில் இருந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் எங்ககிட்ட எடுத்து சேல்ஸ் பண்ணி நல்லா லாபம் பார்க்கலாங்க. இந்த சாரீ எல்லாம் ரொம்ப லைட் வெயிட்டாக ரொம்ப சாஃப்டான மெட்டீரியலுங்க. உடுத்திருக்கிற ஃபீலே இருக்காது. மடிப்பெடுக்கிறதுக்கும் அப்படிதாங்க, ரொம்ப ஈஸியாக மடிப்பெடுத்துக்கலாம். மடம் மடம் நல்லா இருக்காதுங்க மடிப்பெடுக்க வராமல். ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸுங்க. வீட்லேயே மைல்டாக ஷாம்பு வாஷ் பண்ணாலே போதுங்க. ட்ரை வாஷ் எல்லாம் கொடுக்க வேண்டியதில்லை. கஞ்சி போடணும், அயன் பண்ணணுங்கிற அவசியம் இருக்காதுங்க. ஸ்டிஃபாக வேணும்னு நினச்சா மட்டும் ரெண்டு வாஷ்க்கு ஒரு தடவை ஸ்டார்ச் போட்டு அயன் பண்ணி உடுத்துனீங்கன்னா அப்படியே பட்டு புடவை மாதிரியே இருக்குங்க. ஒரு ப்ரொஃபஷ்னல் லுக், ஒரு ரிச் லுக் வேணும்னா இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணிக்கலாங்க. காட்டன் சாரீஸ் எப்போவுமே ஒரு தனி அழகு தாங்க பொண்ணுங்களுக்கு. இப்போ பாருங்கள், இதுவும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டபுள் டோன் கலர் தாங்க. பிங்க் கலரும் லைட் க்ரீன் கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ரெட் கலர்லேயும் ப்ளூ கலர்லேயும் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரெண்டு பக்கம் க்ரீன் கலரில் பார்டருங்க. இதெல்லாம் பார்க்க பார்க்க இன்னும் கொஞ்சம் நேரம் பார்க்கலாமான்னு இருக்கிற டிசைனுங்க. கலர்ஸும் அப்படிதாங்க, நிறைய கலர்ஸ் இருக்குங்க.
உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை வாங்கிக்கலாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற சாரீ கலர் லைட் வாடாமல்லி கலருங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ரெட் கலர்லேயும் நேவி ப்ளூ கலர்லேயும் த்ரெட் ஒர்க்குங்க. ரெண்டு பக்கம் பார்டர் பார்த்தீங்கன்னா ராமர் கலரில் பார்டர் கொடுத்துருக்கோம். எல்லா சேரீலையுமே ப்ளவுஸோடு வந்துடுங்க. எல்லா சேரீயுமே டசில்ஸோடையும் வந்துடும். நீங்கள் ப்ளவுஸை தேடி எங்கேயும் அலையிற வேலையே இல்லைங்க. இந்த மாதிரி ரிச்சான காட்டன் சாரீஸ்க்கெல்லாம் ஏஜ் லிமிட்டே கிடையாதுங்க. நீங்கள் பதினேழு வயசு பொண்ணுகளாக இருந்தாலும் சரி, எழுபது வயசு அம்மாவாக இருந்தாலும் சரிங்க, யார் கொடுத்தனாலும் ரொம்ப அழகாக ரொம்ப யூனிக்காக இருக்குங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சேரீயில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். நேரில் வர்றவங்க நேர்லேயும் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலரை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.